ஆனை முகத்தவனே போற்றி, ஆனைக்கா அண்ணலே போற்றி, அன்னை அகிலாண்டேஸ்வரியே போற்றி, ஆறுமுக வேந்தனே போற்றி, முதல் மூவரே போற்றி, மூவர்த்தம் தேவியரே போற்றி. ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பஞ்சபூத ஸ்தலங்களை பற்றி சிந்திக்க உள்ளோம். பஞ்சபூதங்கள் ஆகாயம், நிலம், நீர், நெருப்பு, காற்று இவைகளே பஞ்சபூதங்கள் ஆகும். இந்த உலகமும் இந்த உலகத்தில் வாழும் உயிர்கள் அனைத்தும் இயங்குவதற்கு பஞ்சபூதங்களே காரணமாகும். அந்த பஞ்சபூதங்களின் ஆற்றலாக விளங்குபவர் அண்ட சராசரங்களுக்கும் மூலமான சிவபெருமானே ஆவார். அதை நமக்கு உணர்த்தும் விதமாக சிவபெருமான் பஞ்சபூதங்களின் தன்மையை கொண்டு 5 திருத்தலங்களில் கோவில் கொண்டுள்ளார். அந்த ஸ்தலங்களே பஞ்சபூத ஸ்தலங்கள் ஆகும். அவற்றில் தமிழகத்தில் உள்ள ஸ்தலங்கள் சிதம்பரம், காஞ்சிபுரம், திருவானைக்காவல், திருவண்ணாமலை ஆகிய ஊர்களிலும், மற்றொரு ஸ்தலம் ஆந்திர மாநிலத்தில் உள்ள காளஹஸ்தியிலும் அமைந்திருக்கின்றது. சிதம்பரம் கடலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் சிதம்பரம் ஆகாய ஸ்தலமாகும். இந்த ஸ்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவனது திருநாமம் நடராஜர் மற்றும் இறைவியின் திருநாமம் சிவகாமி ஆகும். காஞ்சிபுரம் பூலோக ஸ்ரீபுரமாக விளங்கும் காஞ்சிபுரம் மண்ணிற்குரிய ஸ்தலமாகும். இந்த ஸ்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவனது திருநாமம் Ekambareshwarar மற்றும் இறைவியின் திருநாமம் Kamachi ஆகும். திருவானைக்காவல் திருச்சி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் திருவானைக்காவல் நீருக்குரிய ஸ்தலமாகும். இங்கு அருள்பாலிக்கும் இறைவனது திருநாமம் Jambukeshwarar மற்றும் இறைவியின் திருநாமம் Akilandeswari ஆகும். திருவண்ணாமலை திருவண்ணாமலை நெருப்பிற்குரிய ஸ்தலமாகும். இங்கு அருள்பாலிக்கும் இறைவனது திருநாமம் அண்ணாமலையார் என்கின்ற Arunachaleshwarar மற்றும் இறைவியின் திருநாமம் உண்ணாமுலையாகும்.
காளஹஸ்தி ஆந்திர மாநிலத்தில் அமைந்திருக்கும் காளஹஸ்தி காற்றிற்குரிய ஸ்தலமாகும். இந்த ஸ்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவனது திருநாமம் காளகத்தீஸ்வரர் என்கின்ற காளத்திநாதர் மற்றும் இறைவியின் திருநாமம் ஞான பிரசுனாம்பிகையாகும். இந்த பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு வாரத்திற்கு ஒரு ஸ்தலம் என்று தொடர்ந்து 5 வாரம் 5 ஸ்தலங்களுக்கு சென்று அங்குள்ள இறைவன் மற்றும் இறைவியை வழிபட நினைத்த காரியங்கள் கைகூடும். நாமும் இந்த பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு சென்று அங்கு எழுந்தருளியிருக்கும் இறைவன் மற்றும் இறைவியின் அருளை பெற்று மகிழ்ந்திடுவோம். இனிவரும் பதிவுகளில் பஞ்சபூத ஸ்தலங்களின் வரலாற்றையும் அந்த ஸ்தலங்களின் பெருமைகளை பற்றியும் தனித்தனியே சிந்திக்க உள்ளோம். தொடர்ந்து இது போன்ற பதிவுகளை காண நமது திருவருள் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.